வணக்கம். Nellai மாவட்டம் தொடர் மழையால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மலை கிராமங்களில் போக்குவரத்தானது எவ்வாறாக இருக்கிறது, பதிவு பண்ணுங்க.
தென் தமிழகத்துல முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வரலாறு காணாத மழையினுடைய தாக்கம் இருக்கிறது. அதனுடைய காரணமாக மிகப்பெரிய அளவிலான வெள்ளப்பெருக்குகள், பாதிப்புகள், குடியிருப்புகளில் வெள்ளம் என்று பல்வேறு பாதிப்புகள் இருக்கிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் திருநெல்வேலி மாவட்டத்தின் மிக முக்கியமான இடம் மலை கிராமங்கள், தேயிலை தோட்டங்கள் நிறைந்த மலை கிராமங்களாக இருக்கக்கூடிய மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து, அதே போன்று கோதையாறு, குதிரைவெட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பிரதான மலை சாலைகள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில அதிக அளவில் கிடைக்கப்பட்ட இடம் இந்த மலை கிராமங்கள் தான். மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி உள்ளிட்ட பகுதிகளில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கான மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்றது. அதனுடைய அடிப்படையில ஏற்பட்ட மலை மலைப்பாங்கான பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு காரணமாக சாலைகள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கிறது. இதனால் திருநெல்வேலி அந்த மலை கிராமங்கள்ல இருந்து தரைத்தளங்களில் இருக்கக்கூடிய கல்லிடைக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்காக பொதுமக்கள் வருவது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த பகுதி மக்களினுடைய இணைய சேவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு ஏற்பட்ட அந்த மழை வெள்ளம் அவர்களது அன்றாட பணிகளில் பாதிப்பு. தற்போது கீழே வருகை தந்து அவர்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ள இயலாத நிலை என்று போக்குவரத்து முற்றிலுமாக முடக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி மக்கள் கீழே வர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே அங்கு துரித கதியில் பணிகள் மேற்கொண்டு போக்குவரத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். இரண்டு மூன்று தினங்களாகவே அந்த பகுதி மக்களினுடைய வாழ்வியல் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலைகள் மிகப்பெரிய அளவில் சேதமாகி இருக்கிறது. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை அந்த பகுதி மக்களை சரி செய்யக்கூடிய காட்சிகளை கூட நம்மால் பார்க்க முடியும். இப்படியான பாதிப்புகளை அரசு உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது.
முழுமையான நிலவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.